புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே ஒரு சிறிய கிராமத்தில் எளிமையான குடும்பத்தில் பிறந்த ஒரு இளம் குரங்கு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள், நாளெல்லாம் வீட்ல உட்கார்ந்துகிட்டே இருக்க. ஏதாவது வேலை பார் என்று கோபமாகச் சொன்ன அப்பா அம்மா இருவரும் கையில் தடியை எடுத்து கொண்டு சாலையில் விரட்டி அடித்தனர். அந்த காட்சி பார்த்த ஊர் மக்கள் அனைவரும் கை கொட்டி சிரித்து பார்த்ததும் குரங்கின் மனம் நொந்து கண்ணீருடன் நடந்து சென்றது. அடுத்த நாள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற தீர்மானத்துடன் கிராம கடைவீதிக்கு சென்றது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டிற்கு சென்று அங்கே அமைந்திருந்த முதலாளியிடம் வேலை வேணும் சார் என்று கேட்டது. அதற்கு அவர், வேலை வேணுமா? இப்போ வேலையில்ல என்று கடைக்காரர் கையை காட்டினார். மறுநாள் ஒரு பழக்கடையில் சென்று வேலை இருந்தால் எனக்கு கொடுங்கள் பாட்டி என்று கேட்டது. அதற்கு அங்கு இருந்த பாட்டி, இப்போ யாரையும் எடுக்க முடியாது என்று அனுப்பி வைத்தாள். அடுத்து மளிகை கடை, தேநீர் கடை, எல்லா கடைகளிலும் வேலை இல்லை என்று சொன்னார்கள். இதை கண்டு மனம் உடைந்து சோர்ந்து கிராமச் சாலையோரத்தில் உள்ள பெரிய வேப்பமரத்துக்கு அடியில் அமர்ந்திருந்தது. அப்போது திடீரென மேலிருந்து இரண்டு மூன்று வேப்ப விதைகள் அவன் கைகளில் விழுந்தன. இவைகளுக்கு என்ன பயன் என்று அவற்றை சுருட்டி பார்த்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சைக்கிளில் வியாபாரி ஒருவர் வந்தார். ஏ, அந்த விதைகளை எனக்கு கொடு, நான் காசு தர்றேன் என்றார். குரங்கு ஆச்சரியப்பட்டது. பிறகு மரத்தின் அடியில் கிடந்த விதைகளை ஒரு துணி பைகளில் எடுத்து ஒன்று சேர்ந்து வியாபாரியிடம் கொடுத்தது. உடனே அந்த வியாபாரி பையை வாங்கி கொண்டு சில நாணயங்களை அந்த குரங்கின் கையில் கொடுத்தார். இவ்ளோ மதிப்பு இருக்கா இவைகளுக்கு என்று மனதில் நம்பிக்கையின் தீப்பொறி மின்னியது. அடுத்த நாள் முதல் தினமும் அந்த வேப்பமரத்திலிருந்து மட்டுமல்ல, கிராமம் முழுவதும் உள்ள பல வேப்பம் மரங்களில் விழுந்து கிடந்த விதைகள் சேகரிக்கத் தொடங்கியது. பின்பு அவற்றை மூட்டைகளாக சேர்த்து சைக்கிளில் எடுத்து சென்று வியாபாரிகளிடம் கொடுத்து சிறிது சிறிதாக பணம் சேர்த்தது. சில நாட்களில் வீட்டுக்கு பணம் கொண்டு வந்து அப்பா அம்மா இங்கே பாருங்க என்று கொடுத்தது. வயதான பெற்றோரின் கண்களில் பெருமையின் கண்ணீர் பெருகியது. அந்த நாள் முதல் அந்த குரங்குக்கு வேலை என்றால் வேப்ப விதைகள் சேகரிப்பதே. சிறிய விதையின் மதிப்பை உணர்ந்து அதை பிடித்து வாழ்வை முன்னேற்றிய குரங்கு கிராமத்துக்கே ஒரு உதாரணமாக மாறினான். வேலை இல்லை என்று தினமும் கவலைப்படாமல் திரும்ப திரும்ப முயற்சி செய்தால் கண்டிப்பாக ஒரு முடிவு கிடைக்கும். அப்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அந்த செயல் தான் உங்கள் வாழ்வை மாற்றும் தொழிலாக இருக்கும். பெற்றோர்கள் திட்டுகிறார்கள் என்று அவர்கள் மீது கோபம் அடையாதீர்கள். இருவர் மட்டும் தான் நாம் வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நினைப்பார்கள். அது நம் பெற்றோர்கள் தான். அன்புடன் என்றும் உங்கள் Kannamma films YouTube channel Bala Thirumeni. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.